ஏண்டி ரெண்டு பேரும் ப்ரொஃபசர்னு சொல்றாங்க, மாசம் இருபதாயிரம் சம்பளம்னு சொல்றாங்க. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சுக்கலாமே. ஒருவேளை கஞ்சனுங்களா இருப்பாங்களோ?
சிச்சி, அப்படிலாம் இருக்காது. உலகமகா கஞ்சனுங்களா இருப்பாங்க.
மச்சான், இப்ப இதுக்கு நீ பதில் சொல்றியா இல்ல கொம்ப?
டேய் மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் இப்படி வரீங்களா?
அப்படியே அந்த ஸ்டண்ட் பார்ட்டியையும் வர சொல்லு.
நீரு இப்படி வா.
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒண்ணு கஞ்ச பசங்க இல்ல.
பெர் டே டூ தௌசண்ட் செலவாகுது தெரியும்ல?
டேய், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே எங்களுக்கு கல்யாணமா எங்க பொண்டாட்டி பிரசவத்துக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நாங்க கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் இப்பவே நாங்க இதெல்லாம் கத்து வச்சிட்டு இருக்கோம். எப்படி?
ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறத வெறும் வார்த்தையில சொல்ல மாட்டோம், செயல்ல செய்து காட்டுவோம். அப்படிதானடா?
எஸ்,
ஆ,
Wow, very good. உங்க பாலிசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
it's all right. Nice meeting you Thim.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? மணி ஏழரை ஆகி போச்சு, இன்னும் வரல.
என்ன வரல?
இடியட், காபி சாப்பிட்டா தான் வரும்னு சொன்னேன்ல.
கருமம்.
அவன் மறந்துட்டான், கத்திட்டு இருக்காத விடுறா.
என்ன மறந்து?
கேர்ள்ஸ் இருக்காங்க, பார்த்து பேசுறான்.
கேர்ள்ஸா?
அங்க.
Where are the girls? Wow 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 wow, super figure, super girls.
Sir sir நான் சொன்னல ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு, அது இவங்க தான், பெரியக்கா சின்னக்கா.
Oh sister, ah our relation.
Hi, no touching, only talking.
Okay okay, I am very sorry.
Hi hi. It's all.
அக்கா, நான் சொன்னல எங்க வீட்ல ஹீரோ சார் இருக்காருன்னு, இவர்தான்.
ஓ
ஓ
ம் ம்
வணக்கம்.
ஹாய்.
இவர்தான் என்ன மூணே மாசத்துல ஹீரோயின் ஆக்குறேன்னு சொல்லிருக்காரு.
மூணு மாசம் வேணா ஆக்குவான். ம்
அஜித் விஜய் எல்லாருக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ
அது மட்டும் இல்லம்மா, இந்த ரஜினி கமல் இருக்காங்கல்ல, அவங்க என் கூட சேர்ந்து ஆக்ட் பண்ணணும்னு ஒரே டார்ச்சர்.
வாவ்.
டேய், ஒரு ஹீரோவும் டைரக்டர் இருக்க பார்த்து துப்பவனா ஆச்சி.
சார் சார் நாங்க ஷூட்டிங் வந்து அவங்களெல்லாம் பார்க்கலாமா?
ஷூட்டிங் பார்க்கணும், அவ்வளவுதானம்மா?
ஆ
நீங்க என்னைக்கு ஷூட்டிங் பார்க்கணும் சொல்லுங்க, நான் அன்னைக்கே ஷூட்டிங் வந்துக்கிறேன்.
சார், ஆட்டோகிராஃப் ப்ளீஸ்.
ஆட்டோ கிராக் என்னடா?
கையெழுத்துறா மூதேவி.
ஓகே ஓகே, போடலாமே போடலாமே. அம்மா பேனா இருக்கா?
உங்க பாக்கெட்ல இருக்கே.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
கருமம்.
டேய் கொஞ்சம் குனி குனிடா.
எதுக்கு
ஆ
சொந்தக்காரங்களுக்கு லெட்டர் எழுதுறியா? என்னடா?
இந்தம்மா.
Thank you sir.
Okay bye, see you.
Okay, thank you.
See you.
Okay பரவாயில்ல.
ஏய் நில்றா டுபுக்கு. ஏண்டா உன் மனசுல நீ என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
என்னடா?
வந்ததுல இருந்தே ராங்கா பேசிட்டு இருக்கிற நீ. ஏண்டா நீ ஒரு ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு, நாங்கெல்லாம் படிச்ச பட்டதாரிங்க, என்ன குனிய வச்சு என் முதுகுல கையெழுத்து போடுறியா நீ?
டேய், சினிமாவுக்கு படிப்பு தேவையில்ல, இமேஜ் தான் முக்கியம். உனக்கு காமராஜர் வீடு தெரியுமா?
தெரியாதே.
ராமராஜர் வீடு?
நம்பர் மூணு வஉசி தெரு கோடம்பாக்கம்னு குழந்தை கூட சொல்லுண்டா.
That is cinema. Out country brute.